விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
பேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட பேப்பப்படியன். பேப்பப்படியன் வரா வரா வரா.
வார வார.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் மக்கள் எல்லோருக்கும்.
வணக்கங்கள்.
எப்படி இருக்கிறீங்க?
நன்றாக இருக்கிறேன். நீங்கள் உங்கள் கடமை ஆரம்பியுங்கள்.
சரி அண்ணா, சைத்தண்ணா போயிட்டு உறுதியெல்லாம் கொடுத்துட்டு வந்தவர் தானே?
ஓம்.
ஏண்டா ரணிலையா இப்ப யாழ்ப்பாணத்துக்கு போய் உறுதி பத்திரங்களை கொடுத்தவர்.
ம்.
இவர் வாயால உறுதிமொழிகளை கொடுத்துட்டு வந்திருக்கிறார்.
ஓ, தான் ஜனாதிபதி ஆனால் உடனடியாக அது நடத்தப்படும், இது நடத்தப்படும்.
ஓ, அது எப்படி என்று விளக்கமா சொல்ல சொல்லியிருக்கிறாங்க மொட்டு கட்சியினர்.
ஓ, ஏனண்டா அந்த போலீஸ் அதிகாரத்தை வழங்குவீங்களா? நாங்கள் கேட்டுமே அந்த கேள்வி, அதை கேட்டிருக்கிறாங்க.
அதை கேட்டிருக்கிறாங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதால இதெல்லாம் வழங்க முடியுமா முடியாதுதானே. மற்ற இந்த 13ஆம் திருத்தத்தை அமுலாக்க போறோம் என்று சொல்றாரு தானே. அப்படி அமுலாக்கினால் அது பெரிய பிரச்சனையாகும்.
அது எப்படி எப்படி என்று கொஞ்சம் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க.
உதய கம்மன்பிலவு என்று ஒரு ஊடக சந்திப்பில் வைத்து கேட்டார்.
பாத்தியலோ,
இது தமிழர்களோட ஆதிக்கத்தை அதிகரிக்கும், அதுவா இதுவான்னு நிறைய விஷயங்களை பேசியிருந்தேன்.
ஆனா நல்ல பேட்ஸ்மேன் அண்ணா அவர் சைத்தண்ணா.
யார்? ஆஹா,
இலங்கை டீமுக்கு போடலாம்.
அப்படியா?
ஓ, நல்லா விளையாடுறார் கிரிக்கெட்.
ஓ, ம், அப்படியா?
ஷாட்ஸ் எல்லாம் பார்க்கணும். நான் நேற்று வியந்து பார்த்துக்கின்றது. நான் ஓ மண்ணா பார்க்கலையா?
நானும் பார்த்துருக்கேன், ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்துருக்கிறேன்.
ஓ,
நேற்று நீங்க பார்த்த வீடியோ நான் பார்த்தேன்னு தெரியல, நான் பொதுவாக பார்த்துருக்கிறேன்.
நல்ல கிரிக்கெட் பிளேயர், நல்ல எதிர்காலம் இருக்கு. இலங்கை அணி இப்ப தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு வராங்க தானே.
இது நீங்க எதிர்காலம் இருக்குன்றீங்க. இந்த வயசுல என்ன எதிர்காலம் என்று கிரிக்கெட்டை பொறுத்தவரையில்?
இல்ல, இலங்கை கிரிக்கெட் அணியில அவர் விளையாடுறதுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குண்டு.
Okay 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 okay.
சரி அண்ணா, கொண்டாண்ட பாப்போம் என்ன.
சரி சரி.
இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி என்ன, பிரதமர் மோடி ஆகஸ்ட்ல இலங்கைக்கு விஜயமாமண்ணா.
ம்.
தடைப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் துரிதப்படுத்தப்படும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவிச்சிருக்காரு அண்ணா.
ஓ, அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு.
பாத்தீங்களா, இலங்கைக்கு ஆகஸ்ட்ல உண்டா ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடிக்கிற டைம் அண்ணா அது.
ம்.
அப்போ கொஞ்சம் ரணிலையாக்கு என்ன?
ஏன் செப்டம்பர்ல வர சொல்லி கேட்டாங்களா? அங்க வெளிநாட்டுக்கு வர அழைத்த நேரத்தில் இவர் சொல்லிட்டார், அது தேர்தல் காலம் செப்டம்பர் அப்படின்றது, அதனால நான் பிரதமரையும் வெளிவிவகார அமைச்சரையும் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லிட்டு வந்திருக்கிறார்.
சூப்பர் அண்ணா.
ம்
அவன் நல்ல ஒரு மாதத்துல வர போறார். சூடு பிடிக்கிற டைம்ல பிரதமர் வர போறார்.
ம்
உறவுகளை வலுவாக தொடர்வதற்கு ரணில் மோடி மீண்டும் உறுதியாமண்ணா என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம். ஆ,
மூன்றாவது முறையாகவும் இப்ப அவர் பதவியேற்றிருக்கிறார் தானே.
ஓ, அதான் ரணில் தரப்பு நேற்று சொன்னது. ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக எப்படி சொல்லப்பட்டதுன்னு சொன்னால், பார்த்தீங்களா, அங்கெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கெல்லாம் டைமே எடுக்கிறாங்க இல்லை, மூன்றாவது தடவையாகவும் ஆட்சியை மோடி அவர்களிடமே ஒப்படைத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ரணில் விக்ரமசிங்க அவர்கள்ட்டையும் ஆட்சியை ஒப்படைக்க வேண்டியதான் தொடர்ச்சியாக, இந்த திரும்ப திரும்ப பரீட்சித்து பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்கள் என்று சொன்னார்கள்.
பாத்தியலோ, கதைக்கிறாங்க என்ன அடுத்த வருடம் மாகாண சபைத்தேர்தல் நடத்தப்படும், பழைய முறையில் நடத்துவோம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் யாழில் அறிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
பாத்தியலோ.
பாத்தீங்களா? பாத்துருங்க. அங்கே பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனும் அந்த நிகழ்வுக்கு போயிருந்தார்.
ஓ, சுமந்திரனும் போன ஒரு கதை வந்தது.
ஓ, என்ன நடக்குதுன்னு தெரியல.
பாத்தியலோ. போலீஸ் அதிகாரத்தை பகிர்ந்தால் பிரச்சனைகள் தீவிரமடையுமாம் சம்பிக்க ரணவக்க கூறுகிறார்.
என்னடா அந்த சஜித் பிரேமதாஸ் சொன்னதைத்தான் இப்போ எல்லாரும் இப்படி சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
எல்லாரும் கதைக்கிறாங்க. பாத்தியலோ. மோடியின் தலைமைத்துவம் மாற்றங்களை கொண்டு வருமாம் கோபியோ தலைவர் குமார் நடேசன் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். அதே மாதிரி ரணிலை வேட்பாளராக அறிவிப்பதாக கூறவில்லை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் கூறுகிறது. என்ன இது
இன்னும் அதை பற்றி பேச இல்லையா? அதாவது இன்னும் அதை பற்றி கதைக்கல நேற்று.
பயங்கர குழப்பமாக கிடக்கு. அவர் நாமளும் சொன்னவர் தானே, தம்பிக்கு பிறகு அரங்காட்டி நான் இறங்குவார்.
ஓ நேற்று ஓ இப்போ ரோஹித் எம்பியும் நேற்று சொல்லியிருந்தார், இன்னும் ரணில் விக்ரமசிங்கவோடு வேட்பாளர் சம்பந்தமாக நாங்கள் எதையுமே கதைத்து முடிக்கல என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ ஜேவிபியின் கொள்கை பிரச்சனைக்கு தீர்வாகாது எதிர்கட்சி எம்பி ஹர்ஷ டி சில்வா சொல்லுகிறார்.
ஜேவிபியினுடைய கொள்கை எந்த பிரச்சனைக்கும் தீர்வாக அமையாதான்.
ஓ, இந்த பொருளாதார முயற்சிக்கு நடைமுறை சாத்தியமான திட்டங்கள் மாத்திரமே அவசியமானவை சொன்னதானே. அப்படி எப்படின்னா அவங்களோட கொள்கை பிரச்சனைக்கு தீர்வாகன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததும் தாங்கள் வெற்றி பெற்றால் வெற்றி பெற்ற உடனே நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்று நேற்று அனுரகுமார திசாநாயக்க சொன்னார்.
அதானே.
ம்
பொருளாதார பரிவர்த்தனை சட்டத்தில் மாகாண சபைகளுக்கு அதிகாரங்கள் நல்லிணக்க சட்டம் மூலம் ஜூலையில் சமர்ப்பிக்கப்படும் ஜனாதிபதி ரணில் டெல்லியில் தெரிவிச்சிருக்கிறார். அதே மாதிரி இருநாட்டு மீனவர் பிரச்சனையை தீர்க்க துரித நடவடிக்கை. இது முக்கியம்.
ம்
ஆத்தியில. அதே மாதிரி மலையக மக்களுக்கு பெருந்தோட்ட கிராம வீட்டு திட்டம் என்ற செய்தியும் அதுக்குள்ள வந்திருக்கு.
எல்லாம் வார்த்தைகளாலும் சொல் அழகா என்ன சொல் அதிகாரங்களா மட்டும் இருக்காமல்
சொல்லும் போது அழகா இருக்கும் அண்ணா, ஆனா அது செயற்படுத்தணும், நடைமுறைக்கு வரணும். வந்தா இன்னும் அழகு.
அதான் அதான் உண்மை உண்மை.
வாயால சொல்லிட்டு போகலாம், வாயால விட சொல்லலாம். என்ன திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்கிறதுனா பிரதான தலைப்புச் செய்தியாக மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரம் மூலம் தமிழ் போலீஸை உருவாக்க கூடாது.
ம் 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 ம்
போத்தியோளோ. தேர்தல் நெருங்கும் போது பொறுப்பின்றி பேசுவோரால் நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படலாம். சம்பிக்க கூடும்.
அதான் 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 சஜித் பிரேமதாஸ் சொன்னதை தான் இப்படி எல்லாரும் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
வேலை அடக்கணும். சும்மா கண்ட மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் தமிழ் போலீஸை உருவாக்க கூடாதான்.
ம் ம் ம்
கொண்டா எங்கண்ணா இதுக்குள்ள வர போகுது 13ஆம் திருத்தத்துக்குள்ள இதெல்லாம்.
அதான் போலீஸ் அதிகாரத்தை வழங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. சம்பிக்க சொல்றார், உதயகம்ம சொல்றார், இன்னும் கன பேர் சொல்றாங்க.
சரி, நாட்டுக்கு சொல்ல வேண்டுமா மட்டும் தெரிவிச்சிருக்கு.
ம் என்னவாம்?
போலீஸ் காணி அதிகாரங்களை சைத்தனா எப்படி வழங்குவாருன்னு
அதான் அதான் இந்த 13 திருத்துவேன், 13 வழங்குவேன் என்று சொன்னதுக்கு தான் இவ்வளவு கதை.
வார்த்தைகள்ல ஓடுது. என்னன்னா மாத்தளை எல்கடுவ கம்பெனியால் 1700 ரூபாய் சம்பளம் வழங்கல் ஆரம்பம்.
சரி. அவர்கள் வழங்க ஆரம்பித்து விட்டார்கள்.
வா,
ஏனையவர்களும் வழங்கியாக வேண்டும்.
எப்படி சந்தோஷமான செய்தி என்ன இது? என்ன
அப்படி ஒரு தரப்பு தான் ஆரம்பிச்சிருக்கணும், மற்றவர்கள் இன்னும் ஆரம்பிக்கல. ஒரு வார காலம் அவகாசம் கொடுத்திருக்காங்க.
சரியான சந்தோஷம் அண்ணா எங்கட மலைய மக்களுக்கு.
ஓ, இப்ப தோட்ட தொழிலாளர்கள் ஒரு வார காலம் அவகாசம் கொடுத்திருக்காங்க. ஒரு வார காலத்துக்குள்ள தரையில்லைன்னு சொன்னா நாங்கள் எல்லாரும் எங்களுடைய பலத்தை காண்பிப்போம் என்று சொல்லி நேற்று கடுமையாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள்.
பார்த்தீங்களா?
ம்.
யுத்த காலத்தில் அதிக அட்டூழியங்கள் இடம்பெற்ற வடக்கு கிழக்கு மக்களுக்காக நன்கொடையாளர்கள் மாநாடு என்கின்ற ஒரு செய்தியும் வந்து கிடக்குது.
ம்.
அதே மாதிரி 2025 ஆரம்பத்தில் பழைய முறைப்படி மாகாண சபை தேர்தலாம். நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி.
ம். ம்.
ரணிலுக்கு ஆதரவா இன்னும் முடிவில்லை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு. மொட்டு உள்ள பொறையா கிடக்கு.
சரி சரி.
என்ன ஓ, இந்திய அமைச்சர் ஜெய்சங்கர் விரைவில் இலங்கை வருகிறார்.
இன்னும் ஒரு முடிவெடுக்கல. ம்.
ஏனையோர் வராததால் ராஜதேவை அரசு கைவிடுகிறதா என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம். ம். ம்.
ரணிலை ஆதரிப்போரை புறக்கணிக்கும் மொட்டு அப்பாவுக்கு மகனுக்கும் அழைப்பு இல்லையா?
ஆ.
தெரியும் தானே யார் அப்பா யார் மகன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி 1 லட்சம் கோடி ரூபாய் வரி பாக்கி நிலுவையிலாம் அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குண்ணா.
ம். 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 ம்.
இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகளாக வந்திருக்கண்ணா.
சரி சரி சரி. நன்றி உங்களுடைய சேவையை வழங்கியமைக்கு இன்றைக்கு வந்து.
ஓமண்ணா.
உங்களுக்கு உடல்நிலை அவ்வளோ நல்லா இல்லைன்னு சொன்னீங்கள்.
ஓ, இருந்தாலும் நாங்கள் உங்களோட இதுகளெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அதன்படி செயற்படுகிறோம் அண்ணா.
இருந்தாலும் என்ன சரி,
நல்ல செய்திகள் நாட்டுக்கு சொல்லிக்கொண்டிருக்கிறீங்க.
ஓகே, நன்றி.
ஓகே, அப்ப நாளைக்கு சந்திப்போம். போட்டு வரோம். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.